வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் தொல்பொருள் திணைக்களத்தினரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களின் 29வது நாள் வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுவது குறித்து பெற்றோர்களை எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் திருமணமாகி ஒரு மாதத்தில் இளம் குடும்பத்தர் காணாமல் போயுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வில் தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிக்கவுள்ளதாக விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் பாலித தேவரபெரும நேற்று காலமாகியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து 17 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்பக்கம் இழுக்கும் ரணில் விக்ரமசிங்கவின் முயற்சி வெற்றியளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மெக்சிகோவில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். ஓமானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வவுனியா வடக்கு வெடுக்குநாரி ஆதிசிவன் ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினரால் தொல்பொருள் திணைக்களத்திடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா உள்வட்ட வீதியில் அமைந்துள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்திற்கு நேற்றைய நாள் அழைக்கப்பட்டிருந்த தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் ஆகியோரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் வாக்குமூலங்களும் பெறப்பட்டுள்ளன. இதன்போது தொல்பொருள் சின்னத்திற்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டதாகவும் தாம் கடந்த மாதம் 9ஆம் நாள் காலை அங்கு சென்று பார்த்தபோது சேதம் ஏற்பட்டு இருந்ததாகவும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தனர். விசாரணைகளின் முடிவில் வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய செயலாளர் மு. தமிழ்ச்செல்வன் கருத்து தெரிவிக்கையில், கடந்த மாதம் 8ஆம் நாள் சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேரை நெடுங்கேணி காவல்துறையினர் கைது செய்து எம்மை சிறையில் அடைத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து எமது உறவினர்கள் வவுனியா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய 8 பேருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு விசாரணைகள் தொல்பொருள் திணைக்களத்துடன் இடம்பெற்றது. இதன்போது தொல்பொருள் திணைக்களத்தினர் நாங்கள் தொல்லியல் சின்னங்களை சேதப்படுத்தியதாக ஆவணங்களை காண்பித்தனர். அதன்போது மலை உச்சியில் நெருப்பு மூட்டியமைக்கான புகைப்படம் ஒன்றை சமர்ப்பித்திருந்தனர். அதனை நாம் உடனடியாக மறுதளித்தோம். காரணம், சிவராத்திரி நாளன்று காலையிலிருந்து மாலை 4:30 மணி வரை தொல்பொருள் திணைக்களத்தினர் அங்கு நின்றிருந்தனர். நாங்கள் அப்போதும் சரி, அதற்கு பின்னரும் சரி மலை உச்சியில் எதனையும் கொளுத்தவில்லை. அவர்கள் மறுநாள் 9ஆம் நாள் தான் அங்கு சென்று பார்வையிட்டதாக கூறியிருந்தனர். நாங்கள் 8ஆம் நாள் பூஜைக்கு சென்றபோதே அவை கொளுத்தப்பட்டிருந்தன. அங்கு முதல் நாள் இரவு கடமையில் இருந்த காவல்துறையினரே அதனை கொளுத்தினர் என தெரிவித்தோம். இவர்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடான கருத்துக்களை சொல்லியுள்ளார்கள். அடுத்த கட்ட விசாரணை எமக்கும் நெடுங்கேணி காவல்துறையினருக்கும் வனவள திணைக்களத்திற்கும் இடம்பெறும் என மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் தெரிவித்துள்ளனர் எனவும் தெரிவித்தார்.
தியாகத்தாய் அன்னை பூவதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களில் 29வது நாள் வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களின் 29ஆம் நாள் வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று முற்பகல் 11 மணியளவில் நடைபெற்ற வணக்க நிகழ்வில் தியாகத்தாய் அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். அதேவேளை தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாட்களை முன்னிட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தியாகத்தாயின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி நேற்றும் இன்றும் மன்னாரில் மக்களின் வணக்கத்திற்காக வலம் வந்துள்ளது. மன்னார் நகரம், வெள்ளாங்குளம், பள்ளமடு, விடத்தல் தீவு, தள்ளாடி, மடு உள்ளிட்ட பகுதிகளில் வலம் வந்துள்ளதோடு இன்றும் பவனி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த ஊர்தி பவனியானது எதிர்வரும் 19ஆம் நாள் தியாகத்தாய் அன்னை பூபதியின் நினைவுச் சமாதி அமைந்துள்ள மட்டக்களப்பு நாவலடியை சென்றடைந்து தியாகத்தாயின் நினைவு வணக்க நிகழ்வின் பின்னர் நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்வரும் 19ஆம் நாள் மட்டக்களப்பு நாவலடியில் உள்ள அன்னை பூபதியின் நினைவுச் சமாதியில் முற்பகல் 9:30 மணியிலிருந்து பகல் 12 மணி வரை சமய அனுஷ்டானங்களுக்கு அமைய திதி வழங்கல் நிகழ்வானது நடைபெறவுள்ளதாக அன்னை பூபதி நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அன்று பிற்பகல் 4 மணிக்கு கல்லடி திருச்செந்தூர் ஆலயத்திலிருந்து அன்னையின் சமாதியை நோக்கி நடைப்பயணம் இடம்பெறுவதுடன் பிற்பகல் 5 மணிக்கு இறுதி நிகழ்வுகள் நடைபெறும் என்றும் ஏற்பாட்டுக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அன்று காலை 9:30 மணிக்கு யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபி அமைந்துள்ள பகுதிக்கு முன்பாக உள்ள பகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தியாகத்தாய் அன்னை பூபதி நினைவாக நினைவுகூரல் முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுவது குறித்து பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
சமகாலத்தில் குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுகின்ற நிலையில் பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு அதிகம் பரவி வருவதாகவும் வயிற்றோட்டம், வயிற்றுவலி அல்லது பிடிப்புகள், பசியின்மை, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறித்த அறிகுறிகள் காணப்பட்டால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லுமாறு வலியுறுத்தியுள்ளார். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் குழந்தைகள் மத்தியில் டைபாய்டு காய்ச்சல் பரவுவது குறித்தும் குழந்தை நல மருத்துவர் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் 5 அகவைக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு இரண்டாவது முக்கிய காரணமாக வயிற்றுப்போக்கு நோய் உள்ளது என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் திருமணமாகி ஒரு மாதத்தில் இளம் குடும்பஸ்தர் காணாமல் போயுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியாவில் திருமணமாகி ஒரு மாதத்தில் இளம் குடும்பஸ்தர் காணாமல் போன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் வவுனியா வேப்பங்குளம் மெதடிஸ்த தேவாலய வீதியில் தற்காலிகமாக வசித்து வந்த இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் கணவனை கடந்த 12ஆம் நாள் முதல் காணவில்லை என தெரிவித்து மனைவியால் நெளுக்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பதிவு திருமணம் செய்து ஒரு மாத காலமான நிலையில் குறித்த இளம் குடும்பத்தினர் தற்காலிகமாக மேற்குறிப்பிட்ட முகவரியில் வசித்து வந்த நிலையில் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 12ஆம் நாள் மனைவியை அவரது பணித்தளத்தில் இறக்கிவிட்டு தான் தனது பணிக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் மீண்டும் வரவில்லை என மனைவி தெரிவித்துள்ளார். காணாமல் போனவர் 25 அகவையுடைய பில்வராசா ரக்சன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் குறித்த விசாரணைகளை நெளுங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வில் தோற்றியுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரணதர தேர்வுக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபர்களினூடாக பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அனுமதி அட்டைகளை தபாலினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 6ஆம் நாள் ஆரம்பமாக உள்ள சாதாரணதர தேர்வு எதிர்வரும் 15ஆம் நாள் வரை நடைபெறும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்முறை சாதாரணதர தேர்வுக்கு 4,52,979 மாணவர்கள் தோற்றவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிக்க உள்ளதாக விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு பல்வேறு தரப்பினர் தம்மிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதாகவும் இது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானிக்கவுள்ளதாகவும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த விவகாரம் தொடர்பில் குறிப்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழுவில் அங்கம் வகிக்கும் பலர் என்னை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு கோரியுள்ளனர். பௌத்த தேரர்கள், ஏனைய மத தலைவர்கள் உள்ளிட்ட தரப்பினரும் இவ்வாறானதொரு கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்த கோரிக்கைகள் குறித்து நன்றாக சிந்தித்து எதிர்வரும் வாரங்களில் இறுதி தீர்மானத்தை அறிவிக்கவுள்ளேன். நாட்டின் எந்தவொரு அரசியல் கட்சி மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. எதிர்வரும் தேர்தல் வித்தியாசமானது, தீர்மானம் மிக்கது எனவும் விஜயதாச ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் பாலித தேவரபெரும நேற்று காலமாகியுள்ளார்.
முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தேவரபெரும நேற்று காலமானார். தோட்டத்தில் உரமிடும் வேலையில் ஈடுபட்டிருந்த அவர் மின் விளக்குகளை பொருத்துவதற்காக 2 மின் சுற்றுக்களை இணைக்கச் சென்றபோது தரையில் கிடந்த மின் வட்டத்தை மிதித்ததால் மின்சாரம் பாய்ந்து ஆபத்தான நிலையில் நாகொட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உயிரிழந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த பாலித தேவரபெரும 2002ஆம் ஆண்டில் மத்துகம பிரதேச சபை தலைவராகவும் பின்னர் மேல்மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் உள்நாட்டு அலுவல்கள், வடமேல் அபிவிருத்தி மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சராகவும் வனவிலங்கு இராஜாங்க அமைச்சராகவும் பதவி வகித்து வந்துள்ளார். இவர் இறக்கும்போது இவரது அகவை 64 என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து 17 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்பக்கம் இழுக்கும் ரணில் விக்ரமசிங்கவின் முயற்சி வெற்றியளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து 17 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தம்பக்கம் இழுத்துக்கொள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட முயற்சி வெற்றியளிக்கவில்லை என கூறப்படுகிறது. குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின நிகழ்வில் மேடையேற்றும் நோக்கிலேயே நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஓரிருவர் மாத்திரமே ஜனாதிபதி ரணிலுக்கான தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சியால் ஆலோசனை நிறுவனம் ஒன்று தெரிவு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனம் மூலம் எதிரணியில் இருந்து ஆதரவு வழங்கும் உறுப்பினர்களை கூடிய விரைவில் தம்பசம் இழுப்பதற்கான வழிகள் கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எதிரணி உறுப்பினர்களின் ஆதரவை பெறும் முயற்சியில் வஜிர அபேவர்த்தன, சாகல ரட்நாயக்க, ரவி கருணாநாயக்க ஆகியோர் ஈடுபட்டு வருகின்றனர் எனவும் கூறப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். தெற்கு மெக்சிகோவில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தெற்கு மெக்சிகோவில் உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலங்கு வானூர்தி கட்டுப்பாட்டை இழந்து கட்டடத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் விமானி மற்றும் 2 பயணிகள் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை அண்மையில் பிலிப்பைன்ஸின் காவிட் மாகாணத்தில் உள்ள கடற்படை தளத்தில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி 2 படையினர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஓமானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஓமானில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி 18 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலவும் சீரற்ற காலநிலையால் அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ள ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களின் வேலையை அரசாங்கம் நிறுத்தியுள்ளது. அத்துடன் கடும் மழை காரணமாக வாகனங்கள் மற்றும் உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சீரற்ற காலநிலை நிலவும் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதுடன் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் நடவடிக்கைகளில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அடுத்த சில நாட்களில் வடகிழக்கு மற்றும் வடக்கு ஓமான் முழுவதும் மிதமான கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.